வணக்கம். இன்றைய தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் நந்தியாலம் கிராமம் வேலூர் டு ஆற்காடு பிரதான சாலையோரம் சாலை அருகில் அமைந்துள்ள நந்தி கோட்டை என்னும் சித்தர்கள் வாழும் புண்ணிய பூமி அருள் தரு காமாட்சி என்ற ஏலவார்குழலி அம்மை உடனுறை அருள்மிகு நந்தீஸ்வரர் என்ற திரு காமேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவனடியார்கள் சார்பில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நந்தியாலம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி தேவி பூபாலன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
ஒரு குணம் அந்த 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 ரேஸ் நீஷ் சொன்ன ரேஸ் கதிர்வீச்சுக்கு உண்டு.
அதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜை நடத்தியவர்கள் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பூமாலை அணிவித்து கோயில் சார்பாகவும் திருவிளக்கு செய்யக்கூடிய பக்தர்கள் சார்பாகவும் அவர்களுக்கு பிரசாத பை கொடுத்து சிறப்பித்தார்கள்.
நாலரைலேருந்து ஆறுக்குள்ள.